மனிதனுடைய மூளையினுடைய பலம் நமக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான சக்தி வாய்ந்தது மூளை. அதை நம்ம பயன்படுத்துகிற அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மிங்க. மூளையினுடைய அளவு, நினைவாற்றல். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கடல் அளவு தண்ணி இருக்குதுன்னா ஒரு குடத்துல தான் நம்ம மோக்கிறோம். ஏன்னா மூளையை சரியாக பயன்படுத்தினோம்னா பெரிய விஞ்ஞானி, பெரிய ப பதவி பரீட்சையில் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சாதாரணம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு உளவியல் அறிஞர் வந்து ஒரு மனித குரங்கு சுல்தான் சொல்லிட்டு ஒரு குரங்கை வந்து ஆராய்ச்சி பண்ணாராம். குரங்குக்கு எவ்வளோ அறிவு இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு. ஒரு கூண்டுக்குள்ளார அதை போட்டு அடைச்சிட்டாருங்க. அடைச்சோன்னா அதுக்கு பசி பசிச்சோன்னு உடனே ஒரு வாழைப்பழத்தை தூக்கி கூண்டுக்குள்ளே போட்டார். அதை எடுத்து சாப்பிட்டுருச்சு. இப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ணார். அதுக்கடுத்து என்ன பண்ணார்னா, கூண்டுக்கு வெளியே அது கைக்கு எட்டுற தூரத்தில் வாழைப்பழத்தை வச்சுட்டார். உடனே அதை கையை நீட்டி உடனே எடுத்து எடுத்து சாப்பிட்டுச்சு. இப்படி ஒரு நாலஞ்சு நாள். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, கைக்கு எட்டாத தூரத்தில் வாழைப்பழத்தை வச்சுட்டாரு. பக்கத்தில் ஒரு குச்சியை வச்சுட்டார். உடனே அந்த மனசு குரங்கு என்ன பண்ணுது, எட்டி எட்டி பார்க்குது. கூட்டுக்குள்ளே இருக்குது, கைக்கு எட்டலையே. அப்போது கைக்கு எட்டவே இல்லை. அப்போ இது என்ன பண்ணுச்சு, அந்த குச்சியை எடுத்து தள்ளி விடுதுங்க. தள்ளி விட்டு உடனே எடுத்துக்குது. அப்போ அடுத்த நாள் மறுபடியும் அதே மாதிரி கை எட்டாத தூரத்தில் வச்சோன்னா குரங்கு வருது, அப்படியே அசால்ட்டாக பார்க்குது, குச்சி எடுத்து மறுபடியும் தள்ளுது, தள்ளி எடுத்து திங்குது. இப்படியே பழகிருச்சு. மறுபடியும் என்ன பண்ணார் அறிஞர், கை அந்த குச்சி சின்ன குச்சி, அந்த குச்சியை வந்து என்ன செய்கிறாரு, குச்சியை விட தாண்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டார் வாழைப்பழத்தை. உடனே குரங்குக்கு பயங்கரமான பசி. உடனே மறுபடியும் வந்து கையெட்டி பார்க்குது, கையில் எட்டல. குச்சி எடுத்து பார்க்குது, குச்சி எட்டல. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தது. இப்போ என்ன பண்ணார் அறிஞர், ஒரு பெரிய குச்சி, அந்த குச்சியை ரெண்டாக உடைச்சாரு. உடச்சி ஒன்றோட ஒன்று பொருந்துற மாதிரி, அப்போ ரெண்டையும் சேர்த்தோம்னா சேரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஆனால் தனித்தனியாக பிரித்து உள்ள கூண்டுக்குள்ளே வச்சுட்டார். இப்போ குரங்கு என்ன பண்ணுது, முதல்ல ஒவ்வொரு குச்சியை எடுத்து எடுத்து பார்க்குது. முதல் குச்சி சின்ன குச்சி, அது பழம் எட்டல. ரெண்டாவது குச்சி சின்ன குச்சி தான், பழம் எட்டல. இப்போ இந்த ரெண்டு குச்சியையும் வச்சு அப்படியே பார்த்து ஒன்றோட ஒன்று சேர்த்த பார்க்க ஒன்று ஒன்று சே ஒன்றோட ஒன்று பொருந்துற மாதிரி தான் இருக்குது. பொருந்தோன்னா அது பெரிய குச்சி ஆயிடுச்சுங்க. பெரிய குச்சி ஆனோடனே டக்குன்னு அந்த பழத்தை தள்ளுதுங்க. தள்ளி அந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுது. அப்போது ஒரு சாதாரண ஒரு மனித குரங்குக்கே அவ்வளோ ஆற்றல் இருக்கிறப்போ மனிதனுடைய மூளைக்கு எவ்வளோ பெரிய ஆற்றலுங்க. பெரிய விஞ்ஞானி ஐன்ஸ்டீனே தன்னுடைய மூளையில் ரெண்டு பர்சன்ட் தான் பயன்படுத்தியிருக்காங்களாம். அப்போ நாமளும் நம்ம மூளையை நிறையா பயன்படுத்துவோம், நிறையா புத்தகத்தை படிப்போம், நிறைய விஷயத்தை படிக்கலாங்க. நிறைய புத்தகங்களை படிங்க, நிறைய செய்தித்தாளை படிங்க, நிறைய உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கங்க, பாட புத்தகத்தையும் படிங்க. இப்படிலாம் படிச்சீங்கன்னா வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடையலாங்க. அதனால தான் வள்ளுவர் கூட சொல்கிறாரு, யாதானும் நாடாமால் ஊராமால் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. படித்தவன் எங்கே போனாலும் சிறப்பு. அதனால் சாகிற வரலும் படிக்கணுங்க அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காருங்க.